புதுச்சேரி அரசு பணியாளர் சீர்திருத்தத்துறை மற்றும் வருவாய் பேரிடர் மேலாண்மை துறைகளில் நிர்வாக உதவியாளர், கிராம நிர்வாக அதிகாரி, கிராம உதவியாளர் மற்றும் பல்நோக்கு ஊழியர் பணியிடங்களுக்கு புதியதாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கான பணி ஆணைகள் வழங்கும் விழா கம்பன் கலையரங்கத்தில் டிசம்பர் 1ஆம் தேதி நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே. கைலாஷ்நாதன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பணி ஆணைகளை வழங்கி சிறப்பித்தார். மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர். செல்வம் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர் திரு சரத் சௌகான் IAS அவர்கள், வளர்ச்சி ஆணையர் திரு கிருஷ்ணமோகன் உப்பு அவர்கள், பணியாளர் சீர்திருத்தத்துறை செயலாளர் திரு கேசவன் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
பணியாணை வழங்குகின்ற விழா எல்லோரும் எதிர்பார்க்கின்ற நிரந்தரமான அரசு பணி நமக்கு கிடைக்க வேண்டும் அவர் நினைக்கின்ற ஒரு நினைப்பு இளைஞர்களுக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. படித்த இளைஞர்களுக்கு பல துறைகளில் காலியாக இருந்த பணியிடங்கள் அத்தனை இப்பொழுது இந்த அரசால் நிரப்பப்பட்டு வருகின்றது. எந்த துறையை கேட்டாலும் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு எந்த துறையை கேட்டாலும் ஏன் வேலை நடக்கலை, ஏன் செய்ய முடியல, என்ன காரணம், பணியெல்லாம் தொய்வாக இருக்க என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரே பதில், எந்த துறையிலும் சரியான பணிக்கான அதிகாரிகள் இல்லை, ஊழியர்கள் இல்லை. இது ஒரு பெரிய குறை. ஏன்னு சொன்னால் நிறைய வேலை இருக்குது, செய்யணும், செய்ய முடியல அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த பணி நிரப்பப்படாமல் இருக்கின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மக்களுக்குரிய பணிகள் எப்படி விரைவாக நடைபெறும்? இதை நம்முடைய மக்களுக்கான பணிகள், புதுச்சேரியுடைய வளர்ச்சிக்கான பணிகள் விரைவாக நடைபெற வேண்டும் என்பது நம் அரசனுடைய எண்ணம். அதனுடைய அடிப்படையில் இந்த பணியிடங்களை எல்லாம் விரைவாக நிரப்பப்பட வேண்டும் என்ற ஒரு வேகம் எங்களுடைய அரசுக்கு. சட்டமன்ற தேர்தலில், கடந்த சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு அனைத்து காலி அரசு பணியிடங்களை அத்தனையும் நிரப்பி கொடுக்கும், இளைஞர்கள் வேலைவாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கும் என்ற ஒரு உத்தரவாதத்தை நாங்கள் கொடுத்திருந்தோம். அதனுடைய அடிப்படையில் இப்பொழுது அந்த பணியிடங்களை எல்லாம் அரசு நிரப்பி கொண்டு வருகின்றது.
இப்போ எல்லா துறையிலும் பணிகளெல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. தேவையான நிதியை ஒதுக்கி அதற்கான நிதி முழுவதுமாக செலவிடப்பட்டு வருகின்றது. உள்கட்டமைப்பை எல்லாம் மேம்படுத்தி அதிக கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது. நலத்திட்டங்கள் குறித்த நேரத்தில் மக்களுக்கு சென்றடைகின்ற ஒரு அரசாக இந்த அரசு இருப்பதையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். 7ஆம் தேதினா முதியோர் உதவித்தொகை கிடைக்கும் என்ற நம்பிக்கை நம்முடைய பெரியவர்களுக்கு முதியோர்களுக்கு இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். 10ஆம் தேதியில் இந்த துறையிலிருந்து கிடைக்கும், இந்த நிதி கிடைக்கும், இந்த உதவி கிடைக்கும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த 10ஆம் தேதியிலே இப்பொழுதுதான் அந்த நிதி அவர்களுக்கு உதவி கிடைப்பதை நீங்கள் பார்க்கலாம். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, மீன்வளத்துறையாக இருந்தாலும் சரி, நம்முடைய தாழ்த்தப்பட்ட இன மக்களுக்கான ஆதி திராவிட நலத்துறை மூலமாகவும் சரி, எந்த துறையின் மூலமாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு அந்தந்த துறையின் மூலமாக கிடைக்க வேண்டிய நலத்திட்ட உதவிகள் காலத்தோடு கிடைப்பதை இந்த அரசு ஊர்ஜிதம் செய்திருக்கிறது. அதற்கு காரணம் அரசு பணியிடங்களை எல்லாம் நிரப்பி முழுமையான அளவில் பணியாற்றும் பொழுது எந்தவித குறையும் இல்லாமல் மக்களுக்கான அந்த திட்டங்கள் சிறப்பாக சென்றடைவதை எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அப்படி இந்த அரசு சொன்ன உத்தரவாதத்தை, சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற ஒரு அரசாக இருப்பதை நீங்கள் காணலாம். இப்போ நீங்கள் பார்க்கலாம் எத்தனை இளைஞர்களுக்கு இந்த அரசால் வேலை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது நம்ம அரசு பொறுப்பேற்ற பிறகு எல்லா துறைகள் மூலமாக இதுவரை 3264 நிரந்தர பணியிடங்கள் அரசு மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது நம்முடைய படித்த இளைஞர்களுக்கு. மேலும் இன்னும் ஓரிரு மாதங்களில் படித்த 1000 இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கின்ற வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான விளம்பரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதை நீங்கள் நன்றாக அறியலாம். எந்தெந்த துறையில் எத்தனை பணியிடங்கள் இந்த அரசு தேர்வு மூலமாக நிரப்பப்பட இருக்கின்றது என்று காலத்தோடு தேதியோடு குறிப்பிட்டிருப்பதை எல்லாம் நீங்கள் காணலாம். விரைவிலேயே நம்முடைய செவிலியர் பணியிடங்களை எல்லாம் அரசு மருத்துவமனையில் நிரப்புவதற்கான நடவடிக்கை அரசு எடுத்திருக்கின்றது. அரசு மருத்துவக் கல்லூரி அங்கே உள்ள மருத்துவமனைக்கு விரைவில் நர்சு பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கின்றது. இன்னும் ஓரிரு வாரத்தில் அவர்களுக்கு பணியாணை வழங்கப்படும். அந்த மருத்துவமனை பணியாற்ற வேண்டிய செவிலியர்களுக்கு பணியாணை வழங்கப்படும். இப்படி எல்லா துறைகளிலும் நம்முடைய அரசானது பணியிடங்களை நிரப்பி முழுவதுமான உதவிகள் மக்களுக்கு சென்றடைய வேண்டும், புதுச்சேரி வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற எண்ணம், அந்த எண்ணம் நிறைவேற்றப்பட்டு வருகின்றது இந்த அரசால். அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் மற்றும் தலைமைச் செயலர், செயலர்கள், அதிகாரிகள் அவர்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் விரைவாக, ஏன்னு சொன்னால் இந்த எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வந்து போச்சுன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் எவ்வளவு விரைவாக இன்னும் எத்தனை பணியிடங்களை, அரசு பணியிடங்களை நிரப்ப முடியுமோ அதனை விரைவாக நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னு சொன்னால் இன்னும் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை நம்முடைய பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த அரசு மேலும் பல பணியிடங்களை துறையில் நிரப்பி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுக்கும் என்பதை உறுதியாக இங்கே கூறிக்கொண்டு, நீங்கள் புதிதாக அரசில் பணியில் சேர இருக்கின்றீங்க. நீங்கள் எப்படி உங்களுக்கு பல காலங்களில் நீங்கள் எல்லாம் நினச்சி பார்த்து வேலை கிடைக்கணும், அது மாதிரி ஒரு எண்ணம் வந்தால் எப்படி பணியாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணமும் உங்களுக்கு இருக்க வேண்டும். பணியில் வந்து சேர்ந்து விட்ட பிறகு நீங்கள் என்ன பணியை செய்ய வேண்டுமோ உங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள அந்த வேலைகளை மக்களுக்காக நீங்கள் செய்ய வேண்டுமோ அதனை விரைவாக செய்து கொடுக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் வர்றது அத்தனை அரசு பணியில் வர்றது எதுக்காக வரணும்னா மற்றவங்களுக்கு வேலை செய்வதற்காக, மற்ற மக்களுக்கு பணியாற்றுவதற்காக. அதனால் நீங்கள் எப்படி சிரமப்பட்டு, சிலதெல்லாம் நீங்கள் சிரமப்பட்டு இருப்பீங்க, நல்லது எனக்கு தெரியும். ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும்னு சொன்னால் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பீங்கன்னு தெரியும், சில எவ்வளோ சங்கடங்கள் இருக்குன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி சிரமப்பட்டீர்களோ அது மாதிரி இல்லாமல் நாம் எளிதாக நம்முடைய மக்களுக்கு நாம் செய்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு அடிப்படையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நீங்கள் நல்ல அதிகாரி, நல்ல ஊழியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசு ஊழியர் என்று சொல்லக்கூடிய நிலையில் இருப்பீர்கள், மக்களால் பாராட்டு பெறுவீர்கள். அதனால் உங்களுடைய பணிகளை உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற துறைகளில் விரைவாக செய்து முடித்து மக்களிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு, உங்கள் குடும்பத்தாருக்கு இப்போ எல்லாம் இப்போது நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க, பெற்றோர்கள் நிறைய பேர் வந்திருப்பாங்க. என்ன சொன்னால் அவங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு பெரிய ஆதங்கம் இருந்து கொண்டு இருந்தது. இப்போது கிடைச்சிருக்கு. குறிப்பாக தேர்வு மூலமாக எந்தவித சின்ன தேவை சந்தேகங்கள் இல்லாமல், சந்தேகங்கள் ஏதும் இல்லாமல் தேர்வு மூலமாக நீங்கள் எல்லாம் பணியில் அமர்த்தப்பட்டிருக்கின்றீர்கள். அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கும், நிறைய நல்ல வேலை பார்க்கலாம், நல்ல நிலையில் உங்களுடைய பணிகள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அதனால் நீங்கள் சிறந்த முறையில் பணியாற்றி நல்ல பயனை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தினை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் பெருமழை பெய்து இருக்கிறது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நம்முடைய அரசு எடுத்த முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை காரணமாக பெரும் அளவிலான சேதம் தவிர்க்கப்பட்டு இருக்கிறது. முதலமைச்சர் தலைமையிலான மக்கள் பிரதிநிதிகள் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல வகையிலும் பாதுகாப்பாக இருந்தார்கள் என்று அறிகிறேன். அரசு துறை அதிகாரிகள், ஊழியர்களும் இந்த சவாலான சூழ்நிலையை திறமையாக சமாளித்திருக்கிறார்கள். மக்களுக்கு எல்லா வகையிலும் உதவி இருக்கிறார்கள். அதற்காக முதலமைச்சர் தலைமையிலான புதுச்சேரி அரசையும் பல்வேறு துறை அதிகாரிகளையும் இந்த நேரத்தில் மனதார பாராட்ட வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு ஏற்படும் சிரமங்களை எல்லாம் பொருட்படுத்தாமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கான துணை நிற்கும் அந்த உயர்வான பண்பாடு நம்முடைய ஒற்றுமையை, சகோதரத்துவத்தை காட்டுகிறது. நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்த பேரிடர் மீட்பு குழுவிற்கும் புதுச்சேரி மக்கள் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, புதுச்சேரி வரலாற்றின் ஒரு பொன்னான காலகட்டத்தை நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். அரசு துறைகளில் நீண்ட காலமாக காலியாக இருக்கும் பணியிடங்களை பதவி உயர்வு மூலமாகவும் புதிய ரெக்ரூட்மெண்ட் மூலமாகவும் நிரப்பும் முயற்சியை தீவிரமாக முன்னெடுத்து இருக்கிறோம். குறிப்பாக படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தரும் செயல் திட்டத்தை முழு வீச்சில் செயல்படுத்தி வருகிறோம். என்னுடைய நினைவில் இப்படி தொகுப்பாக அப்பாயின்மெண்டோடு தருவது இது ஐந்தாவது அல்லது ஆறாவது முறையாக இருக்கலாம். இதற்கு முன் LDC, UDC, deputy tahsildar, junior engineers, construction helpers என்ற பலருக்கும் இது போன்ற விழாக்களில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் வழங்கியிருக்கிறேன். இந்த ரெக்ரூட்மெண்ட் பணிகளை நாம் வேகமாக முன்னெடுத்து இருப்பதற்கு காரணம், சமுதாயம் முழுமையாக வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் அரசு நிர்வாகம் வலுவானதாக இருக்க வேண்டும். இதற்கு முன் நம்முடைய அரசு துறைகள் ஆயிரக்கணக்கான பதவிகள் காலியாக இருந்த போதிய அளவில் ஊழியர்கள் இருந்தால்தான் அரசு நிர்வாகம் முழு வீச்சோடு திறமையாக செயல்பட முடியும். மக்களுக்கான சேவையை குறைவு இல்லாமல் செய்து முடிக்க முடியும். அரசின் செயல்பாடு அதிகாரிகளின் செயல்திறனை பொறுத்து தான் அமைகிறது. போதுமான அதிகாரிகள் இல்லை என்றால் மக்கள் நல பணிகளில் பெரிய அளவில் தொய்வு ஏற்படும். அதனால் சமுதாய வளர்ச்சிக்கு பாதிக்கப்படும். இதை கருத்தில் கொண்டுதான் இந்த ரெக்ரூட்மெண்ட் பணிகளை நாம் விரைவுபடுத்தி இருக்கிறோம். அது மட்டுமல்ல, அரசு நிர்வாகத்தை நாம் வலுப்படுத்துவோம். அதே நேரத்தில் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகிறோம். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவது என்பது குடும்பத்தின் வருமானத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் இளைஞர்களுக்கு எதிர்காலம் பற்றிய நம்பிக்கையை நாம் உருவாக்கி தருகிறோம். அந்த வகையில் நம்முடைய புதுச்சேரி அரசில் 2023 ஜூலையில் சிஎம் சொன்ன மாதிரி 3500 பதவிகளை வெளிப்படையாக நேர்மையான முறையில் நிரப்பி இருக்கிறது. இந்த ஒரு வருஷத்தில் till March 2026 will be filling about 5,000 posts in the government of இதில் என்னென்னா, so many posts 15-20 வருஷமாக ஃபில்லப்பே பண்ணல. இப்போ நீங்கள் வந்து பிடபிள்யூடி பாருங்கள், ஜூனியர் இன்ஜினியர் சிவில் 38 வருஷத்துக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி பிடபிள்யூடி ஓவர்சியர் 38 வருஷத்துக்கு அப்புறம் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. இந்த பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் இன்ஜினியர்ஸ் மீன்ஸ் புதுச்சேரியில் ரோடு போடணுமா, பிரிட்ஜு கட்டணுமா, வீடு கட்டணுமா, ஆஃபீஸ் கட்டணுமா, வாய்க்கால் போடணுமா, all these things you need qualified engineers. இப்போ 30 வருஷமாக டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணலன்னா வேர் you have? இப்போ நாங்கள்லாம் ப்ரொமோஷன் கொடுத்தோன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் வேகன்சி எக்கச்சக்கமாக இருக்கும், எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர், சூப்பர் இன்ஜினியர், இந்த மாதிரி சூப்பர்வைசரி கேடரில் கூட நாங்கள் வந்து ஃபில்அப் பண்ண முடியல. So it is a great step which is taken by the government. 38 வருஷத்துக்கு அப்புறம் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃபயர்மேன் 13 வருஷத்துக்கு அப்புறம். அண்ட் ஃபயர்மேன்லன்னா வெரி இம்பார்ட்டன்ட், புதுச்சேரியில் முதல் முறையாக ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டில் பெண்களுக்கு 33% ரிசர்வேஷன் தரப்பட்டு இருக்கிறது என்பதையும் இங்கு மகிழ்ச்சியோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் ஜூனியர் இன்ஜினியர் 19 வருஷத்துக்கு அப்புறம் தான் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் நடத்திட்டு இருக்காங்க. எல்டிசி, யூடிசி எல்லாம் 10 வருஷம், 13 வருஷத்துக்கு அப்புறம் தான் நடந்துட்டுருக்கு. So assistant 256 post முதல் தடவை direct recruitment. So this is all a historical thing. நான் ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள் ஸ்டேஜில் உட்காந்து நாங்களெல்லாம் 5 வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்து perhaps we will not be in a position to serve the public of Puducherry. ஆனால் அடுத்த 35 வருஷம் மக்களுக்கு சேவை பண்ணால் அது நீங்கள் தான். So that is why you are very very important for the government. இடையில் நமக்கு இருந்த நிதி பற்றாக்குறை காரணமாக பணி நியமனங்களை எதுவும் நடைபெறவில்லை. இப்போது மத்திய அரசிடம் பேசி அந்த நிதி பற்றாக்குறையை சரி செய்து இந்த ரெக்ரூட்மெண்ட்களை நடத்தி வருகிறோம். நிர்வாக ரீதியாக நாம் எடுக்கும் இது போன்ற நடவடிக்கைகள் புதுச்சேரி நிர்வாகத்தின் செயல்பாட்டை மேம்படுத்தும். அதன் மூலமாக மாண்புமிகு பாரத பிரதமர் இலட்சியமான விகசித் பாரத் 2047, அதாவது சுதந்திரம் அடைந்த 100வது ஆண்டில் இந்தியா வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்க வேண்டும் என்ற இலக்கை நோக்கி புதுச்சேரி மாநிலம் ஒரு படி முன்னேறி சென்று கொண்டு இருக்கிறது என்பதை நாம் நம்பிக்கையோடு அறிவிக்க முடியும். நண்பர்களே, புதுச்சேரியில் இன்று நடைபெறும் இந்த மாற்றங்களுக்கெல்லாம் யாருக்காவது நன்றி சொல்ல வேண்டும் என்றால் தொலைநோக்கு பார்வைக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தான் நன்றியை சொல்ல வேண்டும். ஏனென்றால் அக்டோபர் 2022இல் அவர் கொண்டு வந்த தேசிய வேலைவாய்ப்பு திருவிழா, it is called PM Rashtriya Rozgar Yojana Mela, இதற்கு அடிப்படையாக இருந்தது. 2022 அக்டோபர் அவர் இதை தொடங்கிய போது சொல்லியிருந்தார், ஆத்ம நிர்பர் பாரதை உருவாக்க வேண்டுமென்றால் நாட்டில் படித்த இளைஞர்களுக்கு நாம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கித் தர வேண்டும். அதற்காக மத்திய மாநில அரசுகள் இதை ஒரு இயக்கமாக முன்னெடுக்க வேண்டும் என்றார். அரசு துறைகள் காலியாக இருக்கும் பணியிடங்களை விரைந்து நிரப்ப வேண்டும் என்று தெரிவித்தார். அதன் பிறகு எல்லா மாநிலத்திலும் இது போன்ற ரெக்ரூட்மெண்ட்ஸ் முழு வீச்சில் நடைபெற்று தொடங்கியது. UPSC, SSC, RRB, banking sector மூலமாக மத்திய அரசின் ரெக்ரூட்மெண்ட்கள் நடைபெற்றன. இந்த திட்டம் தொடங்கப்பட்ட போது நாடு முழுவதும் 10 லட்சம் வேலை வாய்ப்புகள் தர இலக்காக வைக்கப்பட்டது. That was the target. ஆனால் இலக்கை தாண்டி இதுவரை சுமார் 11 லட்சம் பேருக்கு அரசு துறைகளில் வேலை வாய்ப்புகள் தரப்பட்டு இருக்கிறது. இவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ்களை பாரத பிரதமர் தானே வழங்கியிருக்கிறார். இதற்காக PM Viksit Bharat Rozgar Yojana தொடங்கப்பட்டு இருக்கிறது. அதன் மூலமாக அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில், வெளிநாடுகளில் என்று அனைத்து வகையிலும் மொத்தம் 3.5 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி தர இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இருக்கிறது. அதற்காக Japan, Australia, France, Germany, Gulf countries என்று 21 நாடுகளோடு இந்தியா வேலைவாய்ப்பு ஒப்பந்தம் MOU செய்து இருக்கிறது. நண்பர்களே, இந்த அரசு வேலை உங்களுடைய உழைப்பை, நம்பிக்கை, முயற்சிக்கு தரப்பட்ட பரிசு. உங்களுடைய கனவு நனவாக உங்களுக்கு துணையாக இருந்த உங்களுடைய பெற்றோர்கள், உறவுகள் செய்த தியாகத்திற்கும் கிடைத்த வெற்றி. நீங்கள் உங்கள் தாய் தந்தைக்கு இந்த நாட்டிற்கும் பெருமை சேர்க்க வேண்டும். நண்பர்களே, இதை வெறும் ஒரு அரசு வேலையாக நினைக்காதீர்கள். இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபட உங்களுக்கு தரப்படும் இருக்கும் வாய்ப்பாக பாருங்கள். மக்களுக்கு நீங்கள் செய்யப்போகும் சேவையின் மூலம் அதை வெளிப்படுத்துங்கள். நீங்கள் அதிகாரத்தில் இருந்தாலும் உங்களை நாடி வரும் மக்களுக்கு எளியவராக இருங்கள். உங்களுடைய உழைப்பு, உறுதி, நேர்மை, பொறுப்பு, உணவு இவைதான் இந்த நாட்டின் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் வழிகாட்டும் என்று கூறி அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் பெறும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.